துணையாவது நமச்சிவாயமே. சிவாய நம, சிவாய நம. DKS at Chidambaram Natarajar திருக்கோவில். இன்றைக்கி உழவார திருப்பணி வருகின்ற வள்ளலார் ஜெயந்தியை முன்னிட்டு வருகின்ற 1ஆம் தேதி தீர்த்தவாரி வள்ளலாருக்கு இருக்குது. ஸோ அந்த வள்ளலார் தீர்த்தவாரினால் இந்த திருக்குளமானது சுத்தம் செய்யும் பணி சிதம்பரம் திருமதி அபிராமி தாயார் அவர்களுடைய உழவாரச் செம்மல் அபிராமி தாயாரினுடைய குழுவினர் இந்த திருக்குளத்தை சுத்தம் செய்யும் பணியிலே, திருப்பணியிலே இன்றைய தினம் இறங்கியிருக்கிறோம். 23 வசந்த கங்கை திருக்குளம். இந்த திருக்குளத்தினுடைய திருப்பணி தான் சிவகங்கை திருக்குளம், சிதம்பரம் நடராஜர் திருக்கோவில். இதை சுத்தம் பணியில் இன்றைக்கும் நாளைக்கும் ஈடுபட்டிருக்கிறோம். அதனால் அனைவரும் விருப்பப்பட்டவர்கள் நீங்கள் சிதம்பரம் திருமதி அபிராமி தாயாரை அணுகி அவருடைய குழுமத்தில் இணைந்து சிதம்பரம் நடராஜர் கோயில் திருப்பணியிலே ஈடுபடலாம். அடியேன் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருப்பணியை செய்யும் பாக்கியமும் நடராஜரும் தில்லை சிவகாம சுந்தரி தாயாரும் தில்லை காளியம்மாளும் அருளினார்கள். அம்மாவை அறிமுகப்படுத்தினாங்க. அவங்களே நேராக வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இன்றைக்கி பாருங்கள், அடியேன் சரஸ்வதி கோயிலுக்கு செல்வதற்கு முன்பு இங்கே உழவார திருப்பணிக்கு நடராஜரே என்னை தாண்டி போகிற இந்த திருப்பணியை செஞ்சுட்டு போ அப்படின்னு உத்தரவு. இன்றைக்கு யாம் பெற்ற இன்பம் பெருக வைகம், பெருக வைகம். சிவகங்கை திருக்குளம் நடராஜர் திருக்கோயில். சிவாய நம, சிவாய நம.